இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
सुनो, तुम्हारा मालिक ने मुझे हाथ बांध के मारा, कौन लगे बोले तो सोच रहे तुम्हें मेरे अवतड़ा अख्तरे साथ में लोग फिर भी तो डर रहे ना, அந்த பயம் இருக்கணும்டா.
ஒரு வட்டம்டா, இங்கே ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான்.
வெற்றிக்கு பின்னாடி போகாத, உனக்கு பிடிச்ச துறையை தேர்ந்தெடுத்துக்கோ, அதில் கடுமையாக உழைச்சிட்டே இரு, வெற்றி ஆட்டோமேட்டிக்காக வரும்.
நினச்சா வரும், சாதனை ஜெயிச்சாதான் வரும்னு சொல்லுவார்.
அந்த ஏரியா, இந்த ஏரியா, அந்த இடம், இந்த இடம், எங்கேயுமே எனக்கு பயம் கிடையாது. ஏன்னா ஐயா ஆள் ஏரியாவில் கில்லி.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். பாக்ஸ் ஆஃபீஸ் மட்டும் இல்லை, தமிழ் இண்டஸ்ட்ரி, கேரளா எல்லா இண்டஸ்ட்ரியும் கலக்குன்னு கலக்கிட்டு இருக்கேன். நம்ம விஜய் அண்ணாவோட பர்த்டே வந்து அவருக்காக வந்து என்ன பண்ணோம், நிறைய பேர்கிட்ட கேட்க போகிறோம். ரசிகர்கள் மட்டும் இல்லை, நிறைய பேர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ விஜய் அண்ணாவோட என்னென்ன விஷயங்கள்லாம் பிடிக்கும், அந்த தளபதி கடந்த அந்த பாதையும் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது தளபதி விஜய் அண்ணாவோட 45th birthday. First of all அவருக்கு விஷ் ஹாப்பி பர்த்டே அண்ணா. அவர் எப்பவும் இதே போல் இளமையாக எங்கள் எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணிட்டு எப்பவும் இதே போல் இருக்கணும்.
விஜய்னு சொல்கிறத தளபதி அப்படின்னு சொன்னால் தான் ஒரு எப்படி சொல்கிறது, வெறின்னு சொல்கிறதோட அது எங்களோட உணர்வுன்னு சொல்லலாம். ஞாபகமாக இருந்தால் கூட அதை அழிச்சிடலாம், ஆனால் உணர்வு அழிக்கவே முடியாது எப்போவுமே. அது எங்களோட உணர்வு, தளபதினா எங்களோட உணர்வு.
புள்ள இருக்கும். அவரோட பேரை கேட்கும் போதே அப்படியே ஒரு நம்மளுக்குள்ளேயே நம்மளை மீறி ஒரு எனர்ஜி வரும். அவரோட டான்ஸ் இன்ஸ்பிரேஷன், அவரோட காமெடி, அவரோட ஆக்டிங், அப்படி சொல்ல போனால் அவரோட சவுத் இந்தியா ஃபிலிமோட கிங் மேக்கர்.
வெறித்தனம் ப்ரோ, அவரை பார்த்தாலே நானும் ஒரு வெறி வரும் அண்ணனை பார்க்கும்போது.
விஜய்னா மாசனா.
விஜய் அண்ணா ரொம்ப இன்ஸ்பயர் ஆன விஷயம்னா என்ன சொல்வீங்க?
மோட்டிவேஷன், அவரோட ஸ்பீச்சு ஒரு ஒரு வாட்டியும் நமக்கு ஏதாவது இதாச்சுன்னா அவர் ஸ்பீச் கேட்டால் அந்த அதுக்கு அடுத்து கடந்து போக ஒரு வாய்ப்பு மாதிரி ஒன்று கிடக்கும்.
அவர் சிம்பிளிசிட்டி. ஆனால்
சிம்பிளிசிட்டி ரொம்ப பிடிக்கும்.
நான் உண்மையிலே விஜய் சொல்லும் போது உள்ள ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக தானே இருக்குது. அவர் அவங்க இது அவ்வளோ அந்த லெவலுக்கு வந்திருக்காரு. அவரோட ஃபேனாக சொல்கிறது வெளியே பெருமையாக இருக்குது.
அது ஒரு மாதிரி கெத்தாக தான் இருக்குது. ஒரு நல்ல மனுஷனுக்கு ஃபேனாக இருக்குன்றது. அதனால யார் கேட்டாலும் கெத்தாக சொல்லிப்பேன் விஜய் ஃபேனுட்டு.
அந்த மனுஷனுக்கு அது வார்த்தை இல்லைண்ணா, பெருமையாக இருக்குண்ணா.
தளபதி வந்து படத்தில் மட்டும் இல்லை, ரியல் லைஃப்லையுமே அவர் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காரு. ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், ஒரு ஹேர் ஸ்டைல், ஒரு வந்து அவங்ககிட்ட வந்து எப்படி வந்து ஒரு பேசுகிறதா இருந்தாலும், பெரியவங்களாக இருந்தாலும் சின்னவங்களா அவங்ககிட்ட எப்படி பேசணுன்றதை எனக்கு கற்றுக்கிறார். அவர் வெறும் ஆக்டர் மட்டும் இல்லை, ஒரு ரியல் லைஃப் ஹீரோவும் கூட. எங்கள் நெஞ்சில் வாழ்ந்துருங்கிற இளைய தளபதி யாருன்னு கேட்டால் அவர் ஒருத்தர் மட்டும்தான்.
விஜய் நான் நேரில் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருந்தது அந்த மொமெண்ட்?
சான்ஸ் அன்பிலீவபிள் மூமெண்ட். என்னோட லைஃப்லேயே நான் மறக்கக்கூடாத சீன்னா அது மட்டும்தான். இப்போ லாஸ்ட்டாக தான் பார்த்தேன் 63 ஷூட்டிங். இப்போ மீனம்பாக்கம் எவ்வளோ ரஷ்ஷு, அப்படியே வந்துட்டு அவ்வளோ பேர், கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. வந்துட்டு கை அசைச்சிட்டு போயிட்டே இருந்தார். அப்படியே அந்த திருப்பதியில் சாமியை திறந்து காட்டு ஒரு செகண்ட் இப்படி மூணுனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. சத்தியமாக அன்பிலீவபிள், என்னால் மறக்கவே முடியாது அது லைஃப்பில்.
உங்களுக்கு
நாங்கள் பார்த்துக்கிறோம் ப்ரோ. மெர்சல் ஷூட்டிங் வந்து ஆப்போசிட்டில் நின்று பார்த்தோம். தளபதின்னு கத்துனோம். அவர் அவ்வளோ பெரிய ஆள் இருந்தாலும் வந்து எங்களுக்காக கை காட்டிட்டு உள்ளே போனார். அதான் அந்த தன்னடக்கம் தான் நம்மளுக்கு, அதுதான் அவர்.
சர்க்கார் ஷூட்டிங்கில் பார்த்துருக்கேன் ப்ரோ. மனுஷன் அந்த போல் இருப்பாப்புல, வேறு லெவல் அவர். எனக்கு வந்து அவர் 2000 திருவள்ளுவர் மோட்டிவேஷன்னா அந்த மாதிரி அவர்.
மோட்டிவேஷன் 2000 திருவள்ளுவர்.
ஆமாம்.
டைட்டில் கார்டு ரெடி
அவரோட சிம்பிளிசிட்டி தானே, அதெல்லாம் அவர் இந்த வந்து நிற்கிறாரு. நாங்கள் அவர் பின்னாடி நிற்போம் எப்பயுமே.
அது அவரோட ஹெல்பிங் மைண்டு, அவர் நடிக்கிற படம்லாம் மக்களுக்கு ஈஸியாக கனெக்ட் ஆகிடுது, அதனால ரொம்ப க்ளோஸாக இருக்குது.
அவர் வந்து இக்னோர் பண்ணிடுறாரு.
மதிக்கிற தன்மை, எல்லாரையும் மதிப்பார்.
எத்தனை பேர் வேணால் ரசிகராக இருக்கலாம், ஆனால் தளபதி ரசிகராக இருக்க ஒரு தகுதி வேணும். அதுக்கு வந்து ஒரு நல்ல மனசு வேணும். அந்த நல்ல மனசை அவர் ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே கற்றுக் கொடுத்துருக்காரு.
2004-5 இருக்கும்போது நான் ஃப்ரெண்ட்ஸ் மூவி ஃபஸ்ட் ஃபஸ்ட் டிவியில் போட்டாங்க. அந்த டிவியில் போடும்போது அந்த ஒரு சீனில் வடிவேல் காமெடியில் ஒரு ஸ்மைல் பண்ணுவார், சிரிப்பார். அந்த சிரிப்புலேருந்தே அன்னிலேருந்து இன்ன வரைக்கும் நான் தளபதியோட ஃபேன் தான்.
கில்லி தான் சார் ஃபஸ்ட்டு பார்த்தேன் நான் படம். ஃபேமிலியாக பார்த்தோம் கில்லி. அதில் விஜய் சாரோட டான்ஸு, காமெடி, விஜய் சாரோட டர்னிங் பாயிண்ட் சொல்லலாம் கில்லி ஒரு மெகா ஹிட் அப்போது.
எனக்கு வந்து ஆறாவது படிக்க சொல்ல அழகிய தமிழ் ரிலீஸ் ஆச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் ஷோ போயிட்டு வந்தேன் எங்கள் அண்ணன் கூட. எங்கள் அண்ணன் இத்தனைக்கும் அஜித் ரசிகர். எனக்கோசம் என் தம்பிக்கோசம் அவர் வந்து அழகிய தமிழ் மகன் அவ்வளோ பெரிய கூட்டத்தில் அந்த எல்லா புகழும் இறைவனுக்கு சாங் கேட்டவொடனே அவரோட இன்ஸ்பிரேஷன், அவரோட ஃபேன் ஆகிட்டேன் அன்னிலேருந்து, அந்த செகண்ட்லேருந்து. அதுக்கு முன்னாடி விஜய்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சின்ன பசங்க சிம்பிளாக தம்மா துண்டு குழந்தை கேட்டால் யார் கேட்டால் விஜய் ஃபேன் தான் சொல்லுவாங்க. எனக்கு அப்பத்துலேருந்து இந்த நான் ஃபேன்லேருந்து டையார்ட் ஃபேனுக்கு அப்கிரேட் ஆன ஆரம்பித்தேன். அன்னிலேருந்து டெய்லி நான் ஃபோன் எடுத்துகிட்டு வந்துடுவேன். Daily Instagram, Facebook page, WhatsApp எல்லாத்துலேயும் அவரோட ஃபோட்டோ, அவரோட வீடியோஸ் இல்லாமல் இருக்கவே இருக்காது. டெய்லியும் எனக்கு காலைல எழுந்துச்சி பல்லு விளக்குறதுனா இல்லையோ அவரோட ஃபோட்டோ தான் முதல்ல ஸ்டேட்டஸாக போடுவேன்.
தேட்டரில் பார்த்த படமே கில்லி படம் தான். அதனால் அப்போலேருந்தே எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சு தளபதியை. அதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் தளபதி ஃபேன் தான்.
அவரோட டான்ஸ், அந்த மோட்டிவேஷன், அதுதான் எப்போவுமே அவரோட. நம்ம எவ்வளோ பெரிய சேட்னஸில் இருந்தாலும் ஓகே, அவரோட மோட்டிவேஷன் ஸ்பீச் ஒன்று பார்த்தா போதும், நம்மளோட லைஃப்பை நம்மளே சக்ஸஸ்ஃபுல்லானு பண்ணிக்கலாம். எல்லாரோட ஃபேன்ஸுக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யார் ஃபேனாக வேணால் இருந்துட்டு போங்க, ஆனால் விஜய் ஃபேன்ஸை கலாய்க்காதீங்க முதல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஸ்டாப் பண்ணுங்கள். நீங்கள் விஜய் ஏன் டீக்ரேட் பண்ணுறீங்கன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் நாங்கள் யாருமே டீக்ரேட் பண்ண மாட்டோம். எங்கள் விஜய் ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் அதுதான். எங்கள் தலைவரை நாங்கள் தூக்கி வச்சு தான் பார்ப்போம், எப்போவுமே குறைக்க மாட்டோம். எங்கள் தலைவன் எங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தல அஜித்தோ தனுஷும் சரி சூர்யாவும் சரி எல்லாரும் எங்களுக்கு ஒரே மாதிரி தான். நாங்கள் யாருமே டீக்ரேட் பண்ணி பேச மாட்டோம் முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதே மாதிரி அவர் டான்ஸ் பிடிக்கும், அவரோட ஸ்மைல் ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதில் விழுந்தவன் தான் நான்.
அவர்கிட்ட பிடிச்சது பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜில் அவர் வந்து சந்திரசேகர் சார் பையன் தான் விஜய்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தா விஜய் அவங்க அப்பா தான் சந்திரசேகர்ன்றாங்க. அந்த மோட்டிவேஷன் தான், அந்த மோட்டிவேஷன், அந்த இன்ஸ்பிரேஷன் தான் ப்ரோ எங்களுக்கு பிடிக்குமே.
நான் 5 வயசு இருக்கும்போது பார்த்தேன் அழகிய தமிழ் மகன் படம் தான் ஃபஸ்ட்டு அவரை பார்த்து அப்போ அந்த படம் தான் பிடிச்சிது.
நான் ஃபஸ்ட்டு திருமலை டிவியில் பார்த்தேன். எனக்கு அந்த படம் அதுலேருந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு. அப்புறம் கண்டினியூஸாக எல்லா படமே பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
நான் பார்த்த ஃபஸ்ட்டு படம் போக்கிரி. இப்போ வர சாட்டர்டே ரோஹிணி தேட்டரில் போடுறாங்க.
அதுவும் போகிறோம். ஆமாம்,
செம்ம செலிப்ரேஷன் நடக்கும். அந்த ஷட்டரை ஓப்பன் பண்ணிட்டு கச்சி சுற்றிட்டு வருவார். அந்த மியூசிக் ஸ்டார்ட் ஆகும், எல்லாம் தேட்டரே ஆடும் பாருங்க. அது இந்த சனிக்கிழமை நான் பார்க்குறேன்.
இங்கே வந்து ஒரு நிறைய பேர் நல்ல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் ஃபேனாக கொண்டாடுறாங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க?
இப்போ தளபதி ஃபேனாக நிறைய பிளான் பண்ணியிருக்கோம் அவர் பர்த்டேக்கு. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆசிரமத்தில் அன்னதானம் பண்ணலான்னு, ஹேண்டிகேப்ஸுக்கெலாம் அன்னதானம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸுக்குலாம் நோட் புக்கு, அதுக்கப்புறம் அன்றைக்கி வந்து ஒரு நல்லதிட்ட உதவிகள்லாம் ஒரு 2-3 பிளான் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் எப்பவும் போல் பேனர் போஸ்டரு அடித்து அதுக்கப்புறம் சாயங்காலம் ரோகிணி தேட்டருக்கு போய்ட்டு அவர் படத்தை எப்படியாவது ஒன்று பார்த்தோம் அன்றைக்கி.
அனாதாசிரமம் அதுக்கெல்லாம் அன்னதானம் பண்ணுற அந்த மாதிரி பிளான் வச்சுருக்கோம்.
குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுறது, நோட் புக்கு, அடுத்தது செலிப்ரேஷன்.
அன்னதானம் ஃபஸ்ட்டு, அப்புறம் பேனர் போஸ்டர் எல்லாமே.
அதான் அவர் தளபதி சொன்ன மாதிரி எனக்கும் என் ரசிகர்களுக்கும் மற்றவங்களை வாழ வச்சு அழகு பார்க்குறது தான் பிடிக்கும். அவரே சொல்லிட்டாரு, நாங்களும் அதானே செய்யணும்.
விஜய் வந்து ஒரு ஃபிலிம் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறாங்க எல்லாத்தையும் தாண்டி. ஸோ வேறு ஏதாவது விஜயநாட சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா?
கண்டிப்பாக அவர்கிட்ட சொல்லணும்னா மக்கள் எல்லாம் எதிர்பார்க்குறது தான் ஒரு மாற்றம் வேண்டும். ஒரு மாற்றம் வேணும் தலைவா. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் நினைக்கிற மாதிரி செய்யணும்.
எனக்கு விருப்பம் இல்லைண்ணா. நான் இப்படியே இருந்து பார்த்துட்டேன். எனக்கு லாஸ்ட் வரைக்கும் அவர் இப்படியே இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும்.
அரசியல் வரணும்ண்ணா. அவர் இப்பயே இவ்வளோ நல்லது செய்கிறாரு, அரசியல் வந்தால் இதோட நல்லது செய்வார் தான். அரசியல் வந்து சிஎம் ஆகணும்.
அவர் எங்கே வந்தாலும் நாங்கள் அவர் பின்னாடியாக இருப்போம். அவர் கட்சிக்கு வந்தாலும் சரி, படம் நடித்தாலும் சரி, அவர் பின்னாடி நாங்கள் நிற்போம், சப்போர்ட் பண்ணுவோம்.
அவர் வரதும் வராது அது அவரோட விருப்பம். வந்தால் நாங்கள் எங்கள் சப்போர்ட் ஃபுல்லாக அவருக்கு மட்டும்தான் இருக்கும்.
அரசியலுக்கு வரணும்ண்ணா.
அரசியலுக்கு வரணும். ஏன் வரணும் நீங்கள்?
ஏன் வரணும்னா முன்ன மாதிரி இல்லை, அவர் வரணும், முழுமையாக மாறும்.
முழுமையாக மாறும். நீங்கள்?
அவர் வந்தால் மட்டும்தான் மாறும், வேறு யார் வந்தாலும் மாறாது. தளபதி வரணும்.
தான் மட்டும் மேலே போனால் போதாது, என் ரசிகர்லாம் என் கூட சேர்ந்து மேலே வரணும். எந்த மேடையில் போனாலும் ரசிகரை பற்றி பேசாமல் இருக்க மாட்டார். அது மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு விஷயமே. எங்கே போனாலும் நான் மேலே வந்தது காரணம் நீங்களாம் இருட்டில் இருக்கிறதுனால தான் நான் வெளிச்சத்தில் இருக்கேன்னு சொன்ன தளபதி ஒரே தளபதி என் இளைய தளபதி மட்டும்தான். அது காரணம் தான், அது இருட்டில் இருக்கிறதுனா நாங்கள் தேட்டரில் உட்காந்து அவர் படம் பார்க்கறதுனால தான் அவர் வெளிச்சத்துலேருந்து எல்லாத்தையும் பேசுகிறாரு. அவர் எப்படி சொல்கிறதுனா எந்த ஒரு நிமிஷத்துலையுமே சரி தான் ரசிகரை கைவிட மாட்டார். எந்த ஒரு ஹெல்ப் பண்ணாலும் சரி, நிறைய பார்த்துருப்பீங்க தூத்துக்குடி எதுவாக இருந்தாலும் சரி, அவர் மக்களுக்காக பேசி பேசி மட்டும் தான் அவர் கேட்டர்ஸ்கள் அதிகம் எப்போவுமே. அவர் கேட்டர்ஸ் வந்தது காரணமே என்னன்னா, அவர் ரசிகரை மட்டும் பார்க்காம ஒரு பொதுமக்கள் எதுவாக இருந்தாலும் அவரை பார்த்து பார்த்து இதுவானதுனால தான் அவர் கேட்டர்ஸ்கள் அதிகமானாங்க. அவர் கேட்டர்ஸ் வர வர அவர் ஸ்டேட்டஸ் வாட்ஸ்அப்பில் குவிய ஆரம்பிச்சிச்சு.
இந்த வாரம் விஜய் சார் பர்த்டே வருது. ஸோ அதனால ஸ்பெஷலான ஒரு கேள்வி வச்சிருக்கோம். என்ன கேள்வி சொல்லுங்க?
ஓகே, விஜய் வந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. ஸோ தளபதி படத்துல, அதாவது விஜய் படத்துல விஜய்னே எவ்வளோ படங்கள்ல அவருக்கு பேரு விஜயாவே இருக்கும்.
கேரக்டர் நேமும் விஜய்
ஸோ இதுதான். ஸோ எத்தனை படங்கள்ல அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து நீங்க வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கான ஆப்ஷன்ஸும் நாங்கள் கொடுத்துறோம் உங்களுக்கு ஈஸியாக நீங்க சொல்றதுக்காக. ஸோ ஆப்ஷன் நம்பர் ஏ 10 படங்கள், ஆப்ஷன் நம்பர் பி 7 படங்கள், ஆப்ஷன் நம்பர் சி 14 படங்கள், ஆப்ஷன் நம்பர் டி 13 படங்கள். ஸோ இதில் ஒன்று வந்து கரெக்டாக ஆன்சர் இருக்குது இந்த 4 நம்பரில். அது என்ன அப்படிங்கிறத மறக்காம ஆப்ஷனோட சேர்த்து கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு நல்ல கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சுன்னா உங்க மெயில் ஐடியும் போட்டுருங்க. அப்போ தான் டிக்கெட் கான்டெஸ்ட்ல உங்களுக்கான டிக்கெட்ஸ் உங்களுக்கு சேரும்.
எஸ், இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.